அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று ஆறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி நான்கு நிமிடம். சூரிய லக்னம் சிம்மம். புனர்பூசம் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று நம்பிக்கை உணர்வு நிறைந்து காணக்கூடிய ஒரு நாள். இதனால உங்களுடைய இலக்குகளை நிறைவேற்றி கொள்வீங்க. புதிய தொடர்புகள் கிடைக்கக்கூடியதாகும். நட்பு வட்டாரம் விரிவடையக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு. உங்கள் துணையின் மீது தவறான கருத்து கொண்டிருப்பீங்க. இது உங்களுடைய உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். உங்கள் துணையிடத்துல நல்லுறவுக்கான சகஜமான அணுகுமுறையை நீங்க மேற்கொள்ள வேண்டும். பண இழப்பு ஏற்படாமல் தடுக்க நீங்கள் முன்கூட்டியே திட்டமிட வேண்டும். பணத்தை பயனுள்ள வகையில செலவு செய்ய வேண்டும். பதட்டம் காரணமாக முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று சற்று கடினமான சூழ்நிலைகள் காணக்கூடிய ஒரு நாள். உங்களுடைய அணுகுமுறையில பொறுமை மற்றும் உறுதி அவசியம். அன்றாட நிகழ்வுகளில் விழிப்புணர்வுடன் தேவை. பணியிடத்துல மிதமான பலன்கள் கிடைக்கக்கூடியதாகவும் அதிக பணிகள் உங்களுக்கு கவலை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில சொல்லப்பட்டிருக்கு. இதனால் பணிகளை கையாளும் போது கவனக்குறைவு ஏற்படும். உங்க துணையிடத்துல குடும்ப பிரச்சனை ஒன்றை சந்திக்க நேரிடலாம். குடும்பத்துல அமைதி மற்றும் நல்லிணக்கம் ஏற்பட ஒருவரை ஒருவர் மனம் திறந்து பேசிக்கொள்ள வேண்டியது நல்லது. பணப்புழக்கம் குறைந்து காணக்கூடிய ஒரு நாள். கூடுதல் செலவுகள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். கால் மற்றும் தொடைகளில் வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. உடற்பயிற்சி செய்வதன் மூலம் ஆரோக்கியத்தை பேண முடியும். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. புதிய நண்பர்களை ஏற்படுத்தி கொள்ள இது உகந்த நாள். அனுபவபூர்வமான பாடம் இதன் மூலம் கற்கலாம். கடின உழைப்பு, அர்ப்பணிப்பு நல்ல ஒரு பலன்களை பெற்றுத்தரும். உங்கள் நேர்மறையான அணுகுமுறை காரணமாக பணியில் நீங்கள் சாதிப்பீங்க. உங்க துணையிடத்துல அன்பை பகிர்ந்து கொள்வீங்க. இதன் காரணமாக உங்க துணையிடத்துல நல்ல ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்தி கொள்வீங்க. பணப்புழக்கம் அதிகமாக காணக்கூடிய ஒரு நாள். உங்க குடும்பத்திற்காக வெளியே செல்வதல் போன்ற நிகழ்ச்சிகளுக்கு பணத்தை நீங்க செலவு செய்யலாம். இன்று உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு.
ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, இன்று சௌகரியங்களை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு நாள். இன்றைய நாள் மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையிலும் மன வலிமை அதிகம் காணக்கூடிய வகையிலும் சொல்லப்பட்டிருக்கு. குறைந்த முயற்சியில வெற்றி பெறுவீங்க. பணிகளை குறித்த நேரத்துல நீங்க முடிப்பீங்க. உங்களின் செயல்திறன் சக பணியாளர்களை ஆச்சரியப்பட வைக்கும். உங்க துணையிடத்துல நல்ல ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்தி கொள்வீங்க. நீங்கள் இருவரும் நல்லுறவையும் நல்லிணக்கத்தையும் ஏற்படுத்தி கொள்வீங்க. நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்க இன்றைய நாளை நீங்கள் புதிய முதலீடுகள் செய்வதற்கு பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களிடம் காணப்படும் மன உறுதி காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, கடினமான சூழ்நிலை காணப்படும். இது உங்கள் நாளின் சீரான ஒரு நிலையை பாதிக்கும். கவனமுடன் செயலாற்ற வேண்டும். தனிமை உணர்வு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இதனை சமாளிக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அமைதி பெற பிரார்த்தனை மேற்கொள்வது நல்லது. அதிக பணிகள் காணக்கூடிய ஒரு நாளாகும். நல்ல பலன்கள் காண நீங்கள் சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். உங்க துணையிடத்துல கருத்து வேறுபாடு கொண்டு இருப்பீங்க. இது உங்க துணையிடத்துல நல்ல ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்த அனுசரணையுடன் நடந்து கொள்ள வேண்டும். குடும்பத்திற்காக சில தேவையற்ற செலவுகளை நீங்க செய்வீங்க. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். எனவே திட்டமிட்டு பணத்தை பயனுள்ள வகையில செலவு செய்ய வேணும். சோர்வு காரணமாக பதட்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு சூழ்நிலைகளை கையாள நீங்க பொறுமையாக இருக்க வேண்டும். பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதன் மூலம் சாதகமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. பணியிடத்துல பணிகளை மேற்கொள்ளும் பொழுது கவனமாக செய்ய வேண்டியது நல்லது. சக பணியாளர்களுடன் நல்லுறவை பராமரிப்பதில் உங்களுக்கு சிக்கல்கள் ஏற்படக்கூடிய வகையில சொல்லப்பட்டிருக்கு. உங்க துணையிடத்துல பேசும்போது நீங்க மனம் திறந்து பேச வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உறவின் சமநிலை மற்றும் நல்லிணக்கத்தை பாதிக்காத வண்ணம் நடந்து கொள்வது நல்லது. பணப்புழக்கம் குறைந்து காணக்கூடிய ஒரு நாள். தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்க தாயின் உடல்நிலை பாதிப்பு ஏற்படும். அதற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, மன வலிமை நிறைந்து காணக்கூடிய ஒரு நாள். எதிர்பாராத நன்மைகளும் திருப்தியும் ஏற்படக்கூடியதாக இருக்கு. விருந்தினர்களுடைய வருகை இன்று உங்களுக்கு உற்சாகத்தை அளிக்கக்கூடிய வகையில சொல்லப்பட்டிருக்கு. பணியிடத்துல உற்சாகமான வாய்ப்புகள் காணக்கூடிய நாள். பணியிட சூழல் இனிமையாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் இருக்கும். நேர்மறையான அணுகுமுறை உங்கள் துணையை மகிழ்விக்கக்கூடிய வகையில இருக்கு. உங்க துணையிடத்துல உங்களுடைய அன்பை நீங்க வெளிப்படுத்துவீங்க. நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்கு. ஊக்கத்தொகை வகையில பணவரவு காணக்கூடிய ஒரு நாள். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, உங்களுடைய இலக்குகளை அடைய இந்த நாளை நீங்க அனுகூலமாக இருக்காத வகையிலும் சொல்லப்பட்டிருக்கு. அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க வேண்டியது ரொம்பவும் நல்லது. பணியில் சில தவறுகள் நீங்கள் செய்ய வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய பணியில கவனம் தேவை. சில கருத்து வேறுபாடுகள் காரணமாக தவறான ஒரு புரிந்துணர்வு ஏற்படும். இதனால் உங்களுடைய உறவு பிணைப்பு சற்று பாதிப்படையும்.
நிதி நிலைமை அபாரகரமாக இருக்கு. கூடுதல் செலவினங்கள் காணப்படலாம். இது உங்களுக்கு அதிருப்தி அளிக்கும் வகையில் இருக்கு. இன்று பதட்டம் காணக்கூடியதாகும். பிரார்த்தனை மற்றும் மந்திர ஜபங்கள் உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு சிறந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். இன்று நீங்கள் அசௌகரியமாக உணர்வீங்க. பொறுமையாக இருப்பதன் மூலம் நன்மை அடையலாம். பணியில் நீங்கள் தவறுகள் செய்ய வாய்ப்பு இருக்கு. பணிகளை கவனமான முறையில் கையாள வேண்டும். பணியிடத்துல உங்களுடைய திறமைகளை நீங்கள் பயன்படுத்த இயலாத ஒரு நிலை காணப்படலாம். உங்கள் துணையிடத்துல அன்பான உணர்வுகளை நீங்கள் பகிர்ந்து கொள்ள இயலாது. எனவே பொறுமையை மேற்கொள்ள வேண்டும். பேசுவதை தவிர்த்து விடுங்கள். அதிக செலவுகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. பண இழப்புகள் காணப்படுகிறது. கவனமாக பணத்தை நீங்கள் கையாள வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டார் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தேவையில்லாமல் வாக்குவாதத்தில் நீங்கள் ஈடுபடுவீங்க. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். அமைதியாக இருப்பதும் நல்லது. அதிக பணிகள் காணப்படும். திறமையாக பணியாற்ற திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். உங்க சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்காது. உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்க துணையிடத்துல பொறுமையின்றி நடந்து கொள்வீங்க. இதனால் கடுமையான விவாதங்கள் இருவருக்கும் இடையே ஏற்படலாம். நட்பான அணுகுமுறை மேற்கொள்வது நல்லது. பண வரவு எதிர்பார்த்த அளவுக்கு காணப்படாது. தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். பணத்தை சாதுரியமாக நீங்க கையாள வேண்டும். பாதுகாப்பின்மை உணர்வு காரணமாக உங்களுக்கு தலைவலி பாதிப்பு ஏற்படுகிறது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சில சௌகரியங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கு. பணியிடத்துல உங்களுடைய திறமைகளை நீங்க வெளிப்படுத்துவீங்க. இதனால் உங்களின் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். நீங்க சிறப்பாக பணியாற்றுவீங்க. உங்க துணை இடத்துல அமைதியான அணுகுமுறையை நீங்க மேற்கொள்ள வேண்டும். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படும். நல்ல ஒரு பணவரவு காணக்கூடிய வகையில் உங்களுடைய கடின உழைப்பு காரணமாக ஊக்கத்தொகை மற்றும் சலுகைகள் வகையில் உங்களுக்கு பணம் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியம் காரணமாக இன்று மன திருப்தி மற்றும் மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சில சிறப்பான பயனுள்ள நாளாக அமைஞ்சிருக்கு. புத்திசாலித்தனத்தை சரியான நேரத்தில் நீங்கள் பயன்படுத்துவதன் மூலம் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பான முறையில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை இன்று உங்கள் துணையிடத்தில் சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இதனை நீங்கள் தவிர்க்க வேண்டியதும் ரொம்பவும் நல்லது. நிதி நிலைமை உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. பயனுள்ள வகையில் நீங்கள் பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டியதும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களுக்கு மன உறுதி காரணமாக சிறந்த ஆற்றலுடன் காணப்படுவீங்க. கடவுளுடைய ஆசை இன்று உங்கள் பக்கம் இருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கு. சிறப்பான செயல்திறன் மூலம் பணியில் வெற்றி பெறக்கூடிய ஒரு நிலை காணப்படலாம்.
உங்களுடைய பணியின் மூலம் கூடுதல் நல்ல பலன்களையும் நீங்கள் பெறுவீங்க. என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.